நிறைய பணம் வேணும், பொருள் வேணும், புகழ் வேணும்னு கேட்டா கிடைச்சிருமா? அப்போ பெரிய பதவி, புகழ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கும். ஆனா என்ன பண்ணுவோம்? ஐயோ என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே. லக்ஷ்மி லக்ஷ்மி இல்லையா? ஐயோ, come to the main point Swami, please. Why are talking about something else? Come to Lakshmi please. We need lot of this only, right? முயற்சி, பழக்கம், ஒழுக்கம். நாம் எதை ஒன்றும் செய்ய வேண்டும் என்றால் நமக்கு முதலாவதாக முயற்சி இருக்க வேண்டும். அது முயற்சி என்பது சிறிது நாட்கள் செய்யும் பொழுது அது பழக்கமாக மாறும். அந்த பழக்கமாகப்பட்டது நம்மை அறியாமலேயே அது ஒழுக்கமாக மாறிவிடும். அப்போ இந்த உலகத்திலே நாம் வினை செய்வதற்கு வந்துவிட்டோம். அந்த வினை பயனிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் நமக்கு முயற்சி என்பதும் பழக்கம் என்பதும் ஒழுக்கம் என்பதும் மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சும்மா ஒழுக்கம் இல்லாம ஊரை பூரா ஏமாத்திட்டு இங்க வந்து அம்பிகையே காப்பாத்துமா, நிறைய பணம் வேணும், பொருள் வேணும், புகழ் வேணும்னு கேட்டா கிடைச்சிருமா? அப்போ அலைமகள், அது ரொம்ப மந்திரத்துக்குள்ளெல்லாம் போவோம், நம்ம புராணமா போனோம் ரொம்ப போர் அடிக்கும். Kanakadhara, Kanakadhara Swami, Kanakadhara, we need lot of gold again. Kanakadhara நமக்கெல்லாம் ஸ்தோத்திரம் எப்படி கிடைச்சிருக்கும்? இங்கேயும் பாருங்க, ஆதிசங்கரர் தான் இதுக்கும் காரணம். அவர் சிறு வயதுல என்ன பண்றார், பிக்ஷை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. வீடு விட போய் என்ன பண்ணுவா, வாங்கி வாங்கி சாப்பிடுவா. இதுல மூன்று வகையான பிக்ஷைகள் இருக்கு. இந்த நேரத்துல சிந்திக்கலாம். இதை உஞ்ச விருத்தி அப்படின்னு சொல்லுவ. அது ரொம்ப உள்ள போக வேண்டாம், மேலோட்டமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, உஞ்ச விருத்தினா பொறுக்கி சாப்பிடுறதுன்னு அர்த்தம். என்ன சுவாமி தப்பா பேசுற மாதிரி இருக்கே நீங்க, உஞ்ச விருத்தி நாங்க ரொம்ப பெரிய விஷயமாக நினைத்து கொண்டிருக்கிறோம், ஏதோ கீழே இருந்து எடுத்து சாப்பிடுற மாதிரி சொல்றேன்னா, எனக்கு அந்த உணவு வேண்டும் என்று நான் சென்று அறுவடை செய்ய மாட்டேன். அந்த பொருளை இயற்கையாக அதுவாக கீழே உதிர்ந்துரும். இப்ப பழத்தை போய் பறிக்கிறோம்னு வைங்களேன், என்ன அர்த்தம்? நாம் அதை பறித்து உண்ண போகின்றோம் என்று அர்த்தம் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? அந்த மரத்திலிருந்து அதை புடுங்கி சாப்பிடுறதுக்கு அர்த்தமாயிடும். இயற்கைக்கு புறம்பாக அது புவியீர்ப்பு விசையிலே அந்த மரமாகப்பட்டது அந்த பழம் போரும் நினைச்சு பொத்துன்னு கீழே விழுது இல்லையா, வேண்டான்னு ஆயிடுத்து. அதை போய் நம்ம எடுத்து சாப்பிட்றோம்னா அது உஞ்ச விருத்தி. அது மாதிரி விருத்திகள்ல நிறைய வகை இருக்கு. பாம்பு மாதிரி, மலைப்பாம்பு மாதிரி ஒன்று இருக்கு, அஜகத விருத்தின்னு சொல்லுவோம். நிறைய மூன்று வகைகள் இருக்கு, உள்ள அது உள்ள போக வேண்டாம். அது மாதிரி இவர் என்ன பண்றார், ஆதிசங்கர் பகவத் பாதால் போய் போய் ஒரு தெருவில் ஒரு வீட்டில் வாங்கினா திருப்பி அந்த தெருக்கு போக மாட்டார். ஏன்னா வேற யாராவது ஒரு குரு வந்து அங்கே சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம் இல்லையா? போய் கேட்கிறார். ஒரு வீட்டுக்கு போறார். வீடு வீடா போகும்பொழுது பழடைஞ்ச வீடு, ரொம்ப ரொம்ப பழைய வீடு, ரொம்ப ஏழ்மையா இருக்கா, ஒரு அம்மா இருக்கா உள்ள. போய் பபதி பிக்ஷாந்தேகி, எதா இருந்தா குடும்பமா சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்கிறார். கேட்டா அந்த அம்மா என்ன பரம ஏழை, எதுவுமே இல்லவா ஆத்துல. பாருங்க, நம்மளா தான் என்ன சொல்லியிருப்போம், நான் வேணா உன் கூட வந்துட்டுமா, நான் வேணா என்ன பண்றேன் உன் கூட வந்துடுறேன், அப்படிதான் இருக்கு சூழ்நிலை. இல்லைன்னா ரொம்ப நாலு வீடு பாரு, இல்லையா? என்ன சொல்லிடுவோம் உடனே, நம்ம எங்கே பாரு போ அப்படின்றோம். அந்த அம்மா பாருங்கோ, நான் கொடுப்பதற்கு என் இல்லத்திலே என்ன இருக்கிறது? அந்த அம்மாவுக்கு எதுவுமே இல்லைன்னு தெரியும். இருந்தா என்ன பண்றா, போய் தேடுறா, வீடு பூரா போய் தேடுறா, என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்குன்னு தேடுறா. போய் தேடினா ஒரே ஒரு காஞ்சி போன நெல்லிக்காய் அதான் இருந்தது. நம்ம கொடுப்போமா? கொடுக்குமா? அவமானமா இருக்கும் நமக்கு. ஐயா இதை போய் கொடுத்தா நம்மளை பத்தி என்ன நினைப்பார் அவர்? கொடுக்கக்கூடிய பண்பு எப்பொழுது ஒரு மனிதனிடத்திலே வந்து விடுகிறதோ, கொடுப்பது அனைத்துமே தங்கம் தான், வெள்ளி தான், அமிர்தம் தான். அவர் வாங்கி சாப்பிடாம போயிடுவார். அவர் எது கிடைக்கிறதோ அதை சாப்பிடக்கூடிய பண்பு கொண்டவர் அங்க இருக்கக்கூடிய ஆதிசங்கரர். வந்து காஞ்சி போன ஒரே நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து கொடுத்துட்டார். அவருக்கு உச்சக்கட்ட ஆனந்தம். இவ்வளவு சிறப்பாக கொடுக்கும் பண்பு இருக்கு உங்ககிட்ட, ஆனா கொடுப்பதற்கு ஒண்ணும் இல்லையே. பாருங்க, அதுதான் ஆதிசங்கரர் எங்க மகாலட்சுமிகிட்ட போயிட்டார் உடனே. அது பாருங்க, அதான் எப்பயுமே நம்ம மகாலட்சுமிகிட்ட போயிட்டு வெளியில குரு வந்திருக்கார், கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு நினைக்கல. கொடுப்பதற்கு நெல்லிக்கனி இருந்ததே என்ன கொண்டு போய் கொடுத்தா இல்லையா, குரு கேட்பார் நமக்காக. நம்ம போய் எதுவுமே வேணாம், அப்பாயின்ட் பண்ணியிருக்காரு, குருலாம் இருக்கார் இல்லையா. குரு உடனே குரு கோவம் வந்துருத்து, மேல மகாலட்சுமியை பார்த்து கேட்கிறார், என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க, இவ்வளவு சிறப்பாக இருக்கிறாள் இவ, இப்படி பண்ணலாமா, தப்பு இல்லையா அப்படி என்ன பண்றா, அம்பிகையை பார்த்து கேட்கிற. மேல உடனே மகாலட்சுமி சொல்ற, அவ போன ஜென்மத்துல பயங்கரமாக பாபம் பண்ணியிருக்கா, அவள் செய்த பாபத்திற்கு அவ என்ன பண்ணியாகணும், இந்த வினை பயனை இவள் அனுபவித்தாக வேண்டும், தப்பிக்க முடியவே முடியாது அப்படின்ட்டு. இல்லம்மா, என்ன வேணா பண்ணிருக்கட்டும், கொடுக்கும் பண்பு எவ்வளவு அழகாக இருக்கிறது, நீ கொடுத்தே ஆகணும். மனசு இறங்கல. மகாலட்சுமி கிட்ட போயிட்டு நீங்க குடு குடுன்னு கிட்ட கொடுக்க மாட்டேன். உடனே என்ன பண்றார், அங்கேயே அமர்ந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடுகின்றார். மகாலட்சுமி மனம் இறங்காமல் இருப்பாளா? தமிழுக்கு அல்லது மொழிக்கு இணங்காமல் இருப்பாளா? உடனே என்ன பண்றா, சாதாரணமா கொடுக்கல, கூரைய பிச்சுட்டு கொடுக்குறா. இதான் பாருங்க, கொடுக்கிற தெய்வம் எப்படி கொடுக்குமா, கூரைய பிச்சுன்னு கொடுக்குமா. அது உழுந்தது பூரா என்ன, தங்கத்திலான நெல்லிக்கனி. அவ என்ன கொடுத்தாலோ அதே வடிவத்திலே அதே போல் இருக்கக்கூடிய தங்கமாகப்பட்டது அப்படியே கூரையை பிச்சுண்டு கொட்டித்தான். இப்போ இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, மகாலட்சுமி இடத்திலே வந்து எனக்கு சொர்ணத்தை கொடு, எனக்கு வீட்டை கொடு, எனக்கு வாசலை கொடு, நல்ல அருமையா நல்ல இங்க 350K கம்மியா நல்ல இப்போ மெயின் ரோட்ல ஒரு வீடு கொடு, எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியா கொடு, நான் சீக்கிரமா இங்க DO முடிச்சுட்டு வீட்டுக்கு போ, இதே மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பொருள் வேண்டுமானால் கிடைத்து விடலாம், அதிலே அருள் இருக்காது. நான் முன்னாடியே சொன்னேன், iPhone 17 Pro வேணா கிடைச்சிடும், சார்ஜே நிக்காது கடைசி வரைக்கும் நமக்கு. அப்போ இந்த இடத்திலே அந்த அம்மையார் இருந்தா இல்லையா, வீட்டுல ஏழ்மையாக ஒரு அம்மையார் இருந்தா இல்லையா, அவளுக்கு பணம் வேண்டும் என்ற எண்ணம் சிறிதளவும் கிடையாது. கொடுக்கக்கூடிய பண்பு எவரிடத்திலே இருக்கிறதோ அப்பொழுது அந்த இடத்திலே இறைவனாகப்பட்டவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். வேண்டும் வேண்டும் என்று நமக்கு எண்ணம் பெருகி கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் என்ற எண்ணம் பெருகுமே தவிர அந்த இடத்திலே நமக்கு செல்வமோ நாம் எதை கேட்கின்றோமோ அது பெருகவே பெருகாது இல்லையா? அப்போ அந்த மகாலட்சுமி இன்னொன்னு கேட்கலாம், என்ன சுவாமி அப்ப நான் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன் அல்லது ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், கொடுக்கும் பண்பு கொடுக்கும் பண்புனா இப்போ ஹோட்டல்காரர் இருக்கார், ஒரு உணவகம் நடத்துகிறார், கொடுக்கும் பண்பு எல்லாம் வர்றவாளுக்கு பூரா இட்லி தோசை பொங்கல் பரோட்டா அப்படின்னு எல்லாத்தையும் போட்டுட்டா அந்த உணவகத்துல அவர் என்ன பண்ணுவார்? நம்ம கேள்வி இருக்கும் இல்லையா? கொடுக்கும் பண்புனா அது இல்லை, நான் கொடுக்கக்கூடிய உணவாகப்பட்டது சுத்தமாக இருக்கிறதா? நான் கொடுக்கக்கூடிய உணவாகப்பட்டது தரமாக இருக்கிறதா? கொடுக்கக்கூடிய உணவாகப்பட்டது நான் எவ்வளவு செலவு பண்றேனே அதுக்கேற்ற நியாயமான விலையாக இருக்கிறதா? அப்போ கொடுப்பதுனா என்ன? எனக்கு பணம் வேணும் வேணும் அங்க உணவகம் நடத்தக்கூடாது. அவர் நான் நல்ல முறையிலே சிறந்த முறையிலே சேவையை கொடுக்க வேண்டும். ஒரு மாணவனாக இருக்கிறானா அங்க என்ன பண்ணணும்? பணிவை கொடுக்க வேண்டும். ஒரு பக்தனாக இருக்கிறானா அங்கே ஒருமையான ஒரு நிலையான மனதை கொடுக்க வேண்டும். அப்போ நம் எண்ணமாகப்பட்டது எப்பொழுது நேர்மையாகவும் ஒரு நிலையான மனதை கொண்டு நாம் ஒரு இடத்திலே ஒரு செயலை செய்யும் பொழுது அங்க முதுகுவலி தெரியும், கால் மரத்து போறது தெரியும். அப்போ மகாலட்சுமி இடத்திலே நாம் என்ன வந்து கேட்க வேண்டும்? எதையும் கேட்க வேண்டாம். அம்மா கொடுக்கக்கூடிய பண்பை கொடமா போறோம். கொடுக்க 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 இறைக்கக்கூடிய கிணறாகப்பட்டது சுரந்து கொண்டே இருக்கும். அப்படியே இருந்துருவீங்க சாக்கடையா நாரம். நாம் உணவு சாப்பிடுறோம்ல, அந்த சாப்பிடக்கூடிய உணவாகப்பட்டது காலையில எழுந்து வெளியில போலன்னு வைங்கோ, உடம்பு நாரி போயிடுமா இல்லையா நமக்கு? இல்லையா? அது போல நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நம்மகிட்டயே வச்சுக்கணும். எல்லாம் எனக்கே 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 எனக்கேன்னு இருக்கிற வரைக்கும் அது உடலிலே இருக்கக்கூடிய மலம் போன்று நம்ம இடத்துல நாறிக்கொண்டே இருக்கும். அப்போ அம்பிகை இடத்திலே வந்து லக்ஷ்மி இடத்துல வந்து இந்த கனகதாரா தத்துவத்தை சொல்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? பிறருக்கு கொடுக்கக்கூடிய பண்பை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். பணம் என்பது உப்பு போன்றது. பணம் என்பது உப்பு போன்றது. உப்பு என்பது அறுசுவையிலே ஒரு சுவைதான். நமக்கு முன்பாக அது சுவையை கூட்டும் என்பது என்ற காரணத்திற்காக நம்ம என்ன பண்ணிட முடியாது, உப்பையே அள்ளி அள்ளி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு என்னத்துக்காருது இல்லையா? அப்போ அளவுடன் உப்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். இந்த இரண்டையும் களைய வல்லது சக்தியின் அருள். அந்த சக்தியின் அருளாகப்பட்டது குருவின் துணையோடு நமக்கெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு.